ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய எம்பிக்கள் டெல்லியில் ஓட்டு போட்டுட்டு பீகாரில் வந்து ஓட்டு போட்டிருக்கான். கள்ள ஓட்டு போடுவதில் எம்பி அளவுக்கு வளர்த்துருக்கிறாங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் எவ்வாறு ஒரு திருட்டு கும்பலாக மாறிவிட்டது என்பதை இது நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது. ராமர் கோயில் கட்டணும்னா பாபர் மசூதி இடிக்கணும்னா கட்ட முடியாது, அதான் இடிச்சா அது கட்டணும். அப்போ இந்த நாட்டில் இந்து ராஷ்டிரம்ங்கிற ஒன்றை உருவாக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற இந்த ஜன கொஞ்சம் நஞ்ச ஜனநாயகத்தை இருக்கக்கூடிய கட்டமைப்பு இடிக்கணும்.
அடுத்ததாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எஸ்ஐஆருக்கு எதிரான கண்டன கூட்டங்களில் பங்கெடுத்து தன்னுடைய கருத்தை தெரிவித்து வருகின்ற மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழர் குருசாமி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் இந்த சிறப்பு தீவிர திருத்த சட்டத்தை கண்டித்து நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் நிலவளவன் அவர்களே, இங்கே இந்த ஏற்பாட்டுக்கான அமைப்பை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் பொழிலன் அவர்களே, ஐயா பேர பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, எனக்கு பின்னாடி இங்கே உரையாற்ற வந்திருக்கக்கூடிய தோழர் அருமை தோழர் மேத்தா பாண்டியன் அவர்களே, பல்வேறு ஜனநாயக சக்திகள், குறிப்பாக பெரியார் சிந்தனையாளர்கள், அம்பேத்கர் சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள், தமிழ் உணர்வு ஆர்வலர்களாக கொண்ட அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்கள், தமிழ் தமிழக மக்கள் முன்னணி சார்பாக சில முக்கியமான முழக்கங்களை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் இது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒரு தேசம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தில் தமிழ்நாட்டுக்கென்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமைகளும் பறிக்கப்பட்டு வருகிற போதெல்லாம் தங்களுடைய குரல்களை தோழர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த எஸ்ஐஆர். இது தமிழ தமிழ்நாட்டினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய செயல். எனவே தேர்தல் ஆணையம் என்பது ஒன்றிய தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கக்கூடியது. தமிழகத்துடைய தேர்தல் ஆணையம் அதுக்கு முழு அதிகாரமும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் இந்த எஸ்ஐஆருடைய எதிர்ப்பு பதிவை இங்கிருந்து அந்த ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தோழருடைய கருத்துக்களோடு நான் உடன்படுகிறேன். கூடுதலாக தோழர்களே, இந்த எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்க வேண்டும் என்பது நாம் எல்லோருக்கும் ஒன்று கருத்து என்றாலும், அதிமுக போன்ற பிஜேபியுடைய எடுபிடி ஆள்கள் குறிப்பாக திமுக கள்ளோட்டு போடுவதற்காகத்தான் எதிர்க்கிறது என்று ஒரு அவதூறை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை அப்படி அல்ல. குறிப்பாக ஆ ராஜா வந்து மிக தெளிவாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஐயா ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவரும் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த S I R என்பது ஒரு வாக்கு திருட்டு. இப்போ வாக்கு திருட்டை பற்றி ஆ ராஜா மிக ஒரு ஒரு உதாரணம் சொல்றாரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் எதற்காக உருவாக்கப்படுகிறது? அவர் சொல்றார், நாங்கள் நாங்கள் என்ன ஓட்டு கட்சிக்காரங்க, ஓட்டு கட்சிக்காரர்கள் நாங்கள் வாக்கு திருடுவோம், எங்களை கண்காணிப்பதற்கு தேர்தல் ஆணையம். ஆனால் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வாக்குகளை திருடி கொண்டிருக்கிறது, நாங்கள் அவர்களை திருத்த வேண்டிய கட்டத்தில் மாறிவிட்டோம். இது இந்தியாவுடைய வளர்ச்சியுடைய, இந்தியா வளர்ந்து வளர்ந்து என்று இந்த தேர்தல் ஆணையம் எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதற்கான ஒரு சான்று. எனவே இந்த வாக்கு திருட்டுக்குள் நேரம் கருதி நான் உள்ளே போக விரும்பவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மிகவும் கர்நாடகா உட்பட மத்திய பிரதேசம் உட்பட ஒவ்வொரு தொகுதிகளிலும் இந்த வாக்கு திருட்டு லட்சக்கணக்கில், குறிப்பாக முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள், தலித் மக்களுடைய வாக்குகள் எப்படி திருடப்பட்டிருக்கிறது, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரருடைய வாக்குகள் எப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற முழு விவரங்களை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய ஒரு உச்சகட்டமாக இந்த தேர்தலில், இதுக்கு முன்னாடி வந்து நானும் கள்ள ஓட்டு போ போடுறவங்களாம் பார்ப்பேன். எங்கள் ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க இதில் அதிகமாக ரொம்ப ஆர்வமாக ஈடுபடும். அது என்ன செய்யணும், ஒரு சிவப்பு சட்டை சிவப்பு சேலையை கட்டிக்கு வரும், அப்புறம் வந்து ஓட்டு போட்டு போய் அப்புறம் வந்து பாவாடை கட்டி சின்ன பிள்ளை மாதிரி வேஷம் போட்டு வரும். இப்படி ஒரு மூணு ஓட்டு போட்டுட்டு பொறுமையாக வந்து நான் மூணு ஓட்டு போட்டேன்னு பேசுவாங்க. அது சாதாரண பாமர மக்களுக்கு ஓட்டு போடுவது என்பது ஒரு விளையாட்டாக செய்வார்கள். ஆனால் இன்றைக்கு அது எப்படி வளர்ந்திருக்கிறது என்றால், ஆர்எஸ்எஸ் பிஜேபி எம்பிக்கள் டெல்லியில் ஓட்டு போட்டுட்டு பீகாரில் வந்து ஓட்டு போட்டிருக்கான். கள்ள ஓட்டு போடுவதில் எம்பி அளவுக்கு வளர்த்துருக்கிறாங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் எவ்வாறு ஒரு திருட்டு கும்பலாக மாறிவிட்டது என்பதை இது நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது. இவர்கள் வந்து அப்படியே ஒரு பில்டப் பண்றான். தீவிர சிகிச்சை, தீவிர சிகிச்சைங்கிற தேர்தல் ஆணையம் எப்போ தான் வந்து அப்படி ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சா, இல்லை மக்கள் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களா? இந்த தீவிர சிகிச்சையை நீ பீகாரில் என்ன பண்ணியிருக்கணும்? இந்தியாவிலேயே மிகவும் வறுமையானவர்கள், மிகவும் படிப்பறிவு இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள் யா எந்த மாநிலம்னா பீகார் தான். அந்த மாநிலத்தில் நீ தீவிரமாக அங்கே இருக்கிற வேலை வாய்ப்பை ஒழிக்கிறதுக்கு நீ பயன்படுத்திருக்கணும். அந்த தீவிரத்தில் நீ அங்கே பயன்படுத்திருக்கணும். ஆனால் உண்மையிலே நீ தேர்தலில் தீவிரம் என்பது கள்ள ஓட்டுகளை தடுப்பதற்கல்ல, கள்ள ஓட்டுகளை உருவாக்குவதற்கு ஒரு அயோக்கியத்தனத்தை நீ திணிக்கிற, அதுதான் உண்மை. இதற்கு மேலே வந்து நேரம் கருதி நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. நண்பர்களே, இதனுடைய பொருள் என்ன, எதற்காக இப்படி செய்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கணும். இங்கே வரும்போது ஆட்சி அலுவலர் முன்னாடி பார்த்தேன், எல்லாத்தையும் அங்கே வாகனத்தில் வந்து போகிறவங்களாம் செக்கப் பண்ணுறாங்க. எனக்கு சந்தேகம், ஒரு வேளை கலெக்டர் மேலே ஏதாவது வெடி கொண்டு கொண்டு வீசிடுவாங்களோ அப்படின்னு காட்டி நம்ம பார்த்தோம்னா, அப்படி இல்லைப்பா, வர்றையும் பூரா வந்து பிரச்சனை தீர மாட்டேங்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனால் பிரச்சனை தீர்றதில்லை, தாலுகா ஆஃபீஸ் போனால் பிரச்சனை தீர்றதில்லை, ஒரு பட்டா மாற்ற முடியல, ஒரு ஓஎஃப் வாங்க முடியல, கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தால் எங்கேயும் பிரச்சனை தீர மாட்டேங்குதுன்னு எல்லாம் மண்ணெண்ணுக்கு பெட்ரோலோடு வர அவன் பாட்டுக்கு ஊற்றிக்கிறியா, இந்த பிரச்சனை தீர்க்க மாட்டோம் அப்படிதான் இப்போ நாங்கள் அப்புறம் செக்கப் பண்ணுறோங்கிறான். கலெக்டர் பாதுகாக்கிறதுக்கு இல்லை, மக்களை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடியில் அங்கே தள்ளப்பட்டுட்டோங்கிறான். இதுதான் இந்தியாவுடைய நிலை. இதுதான் இன்றைய தீவிர சிகிச்சை என்பது தயவு செய்து அப்படி ஒன்று வேணும்னா நீங்கள் இதுக்கு பயன்படுத்துங்க. வேற எதுக்கு தேர்தல் நல்லா தான் இருக்குது, ஏற்கனவே தேர்தல் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு, நீ அது ஒன்றும் தேவையில்லைங்கிறதை நான் பதிவு செய்து கொண்டு, அடுத்தபடியாக இப்படிப்பட்ட ஒரு தீவிர சிகிச்சையை ஏன் ஆர்எஸ்எஸ் திரும்ப திரும்ப செய்கிறது என்பதை தயவு செய்து அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, நண்பர்களே, அவர்களுக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது. தமிழகத்தை தூய தமிழாக மாற்ற வேண்டுமா, அல்லது இங்கே ஒரு விவசாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டுமா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கிறது. அதுபோல் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, அதுதான் இந்து ராஷ்டிரம். அந்த இந்து ராஷ்டிரம் தன்னுடைய பொருள் என்ன? அங்கே நாங்கள் வச்சதான் சட்டம், நீ எங்களுக்கு அடிமையாரு. இன்னும் பச்சா சொல்ல போனால் பணக்கார வீட்டு நாயாயிரு, இல்லை தெரு நாயாயிரு. பணக்கார வீட்டு நாய் என்ன, கறி வேணுமா சாப்பாடு வேணுமா என்ன வரும். ஆனால் என் சங்கிலியை நீ கட்டி போடணும். வாக்கிங் போனாலும் நான் பிடிச்சிட்டு போவேன், நீ ஒன்றுக்கு ரெண்டு போனாலும் என் கட்டுப்பாட்டில் ஒன்றுக்கு இருக்கணும். ஆனால் நீ நினச்சதான் வாங்கி தந்துருக்கேன். எடப்பாடி மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி இருந்துக்க. இது ஒரு வகையான உனக்கு வசதி. இதுதான் ஆர்எஸ்எஸ் இந்து இந்துத்துவ ராஷ்டிரத்தில் அப்படித்தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா தெருநாய் மாதிரி இருந்துக்க. தெரியுமா ஏன்னா என்ன என்ன நீ சுதந்திரமா இரு, ஆனால் உனக்கு சாப்பாடு இருக்காது, வேலை இருக்காது. அம்மாவோட மாதிரி வச்சிருப்போம், தேவைப்பட்டா போய் சாப்பிடு, நீ எலும்பு செத்து கூட போ. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவது தான் இந்து ராஷ்டிரம். அதுக்காக அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, ராமர் கோயில் கட்டணும்னா பாபர் மசூதி இடிக்கணும்னா கட்ட முடியாது, அதான் இடிச்சா அது கட்டணும். அப்ப இந்த நாட்டில் இந்து ராஷ்டிரம்ங்கிற ஒன்றை உருவாக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற இந்த ஜன கொஞ்சம் நஞ்ச ஜனநாயகத்தை இருக்கக்கூடிய கட்டமைப்பு இடிக்கணும். அதை இடிக்கிற வேலை தான் இந்த எஸ்ஐஆர். அதை இடிக்கிறதுக்கு தான் இந்த வேலை செய்யற. எஸ்ஐஆர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சான், ஒவ்வொரு துறையும் கொண்டு வந்த அமலாக்கத்துறை சட்டத்தை அப்படியே நீக்கணும். இந்த தேர்தல் ஆணைய ஆணையரை வைப்பதிலேயே நீங்க எல்லாம் ஏற்கனவே தொடர் யாரும் பேசினாங்கன்னு நினைக்கிறேன். மூன்று பேர் கொண்ட ஒரு கும்பல் தான் ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னா நீதிபதி தேவையில்லை அப்படி நீக்கிட்டு எதிர்கட்சி ஆளுங்கட்சி இன்னொரு ஆள் பொதுவான ஆள். அது பொதுவான ஆள் யாரு? ஒரு அரசுக்காரன். இப்போ யார் செய்ப்பா? அப்போ இதை நீ எப்படி நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குன்னா, இந்த எஸ்ஐஆருடைய நோக்கம் என்ன எப்படின்னா, ஏறக்குறைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய திரிக்குத்துக்கார மாதிரி, திரிக்குத்துக்கும் மூணு சீட்டுக்கும் ஒரு வேலை இருக்கும். தி மூணு சீட்டில் கூட குறைஞ்ச வச்சு வந்து ஒரு ஜனநாயகம் இருக்கும். அவர் வந்து ராஜாவா ஆசை நான் எங்கே வச்சிருக்கேன் நீ சொல்லி வை, வச்சேன்னா காசு எடுத்துக்கொண்டு வரு. அதில் குறைஞ்ச வச்சா ஒரு திறமை இருக்கும். ஆனால் அந்த திரிக்குத்துல பார்த்தீங்கன்னா திறமையே இருக்காது. அவர் நினைச்சா தெரியாது, நீ குத்துனீன்னா சரியாக குத்துனீன்னா ஒரு கண்ணியை விட்டு எடுத்தாருன்னா அதை விளைவிக்கிறோம். எனவே அவர் முடிவு பண்ணுவார், உனக்கு ஜனநாயகம் கொடுக்கறதா இல்லை என்ற அனைத்து அதிகாரத்தையும் இந்துத்துவ கும்பல், பார்ப்பனிய கும்பல் முடிவு செய்வதற்கான ஒரு இந்து ராஷ்டிரத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அதற்கான கட்டமைப்பை கட்டுவதுதான் நீதிமன்றம், அமலாக்கத்துறை, சிபிஐ, இப்ப தேர்தல் ஆணையம். இப்படி வந்து அனைத்தையும் இடித்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே கல்வி, ஒரே கலாச்சாரம்.
எங்க பார்ப்பனியம் இதைத்தான் உருவாக்குறார்கள். எனவே இதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம் என்பதை இங்கே கூறி இறுதியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அப்படின்னா நாம் எல்லாரும் எப்படி ஒன்றுபடுவதுங்கிறது பல நமக்குள்ளார பல்வேறு கருத்துக்கள் வேறுபாடு இருக்கிறது. பல்வேறு சிந்தனையுடைய மாற்று சிந்தனையுடையவர்கள் தான் ஒன்றுபட்டு இருக்கிறோம். என்றாலும் இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலை விரட்டி அடிப்பதற்கு நாம் ஒன்றுபடும் போது நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்முடைய பலத்தை வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஏன் அவன் அவ்வாறு ஒரு பலமான சக்தி. ஒரு உதாரணமாக வந்து நாங்கள் எங்களுடைய கொள்கை அறிக்கையில் வந்து ஒரு ஒரு வாசகம் போட்டிருக்கிறோம். ஒரு பாரா மட்டும் நாங்கள் படிக்கிறேன். சுமார் ஆயிரத்தி ஐநூ மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்திய துணைக்கண்டத்துக்குள் வந்த ஆரிய பார்ப்பனர்கள் மனுநீதி, சாணக்கிய தியானம், வேதம், இதிகாசம் என்று வர்ண பேதம் பேசி சனாதன ஆதிக்கத்தை நுழைத்தார்கள். ஜனநாயக மறுப்பு, கோழைத்தனம், சூழ்ச்சி, உடனிருந்து காட்டிக் கொடுப்பது, துரோகம் செய்வது, வஞ்சகம் என எந்த வகை குற்றங்களையும் துணிந்து செய்யும் என்ற தன்னலன் வெறியை ஆன்மாவாக கொண்ட மிக கொடிய சிந்த சித்தாந்தமான பார்ப்பனியம் வைசியர்கள், சூத்திரர்கள், பஞ்சமர்கள் என எதிர்த்தவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொன்றொழித்தார்கள். அவர்கள்தான் ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் தான் இன்று வேர்விட்டு வளர்ந்து கிளை விட்டு அரசு துறை நிறுவனங்களில் அடித்தட்டு வரை பரவி கிடக்கிறது. துர்வாகினி, இந்துஸ்தான் குருதி, ஜனாதன் சன்ஸ்தா, இந்து கோ கோவன் சமிதி, பிஎஸ்பி, பங்கத்தல், பஸ்சங்தல், பாரதிய ஜவுஸ்தன், அனுமன் சேனா, ராமன் சேனா, இந்து யுவசேனா போன்ற வடிவங்களில் குண்டர் படைகளை கட்டி வைத்திருக்கிறது. உள்ளூர் அளவிலும் கூட கோவில் பாதுகாப்பு கமிட்டி, நல்லோர் வட்டம், மரம் நடுவர் மன்றம், சிலம்பாட்ட பயிற்சி மையம், விடுதலை போராட்ட வீரர்கள் என்ற பெயரில் மாணவர்களை அமைப்பாக திரட்டி வைத்திருக்கிறார்கள். இவர்கள்தான் அரசியல் கட்சிகளாக இன்றைக்கு பிஜேபி வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை போற போக்கில் தேர்தலில் வீழ்த்தலாம் என்று நாம் எளிமையாக கருதக்கூடாது. எனவே அவர்கள் வலுவானவர்கள். அந்த வலுவானவர்கள் எதிர்ப்பதற்கு நாம் நம்முடைய வலுவை வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. அது ஒரு வலதுசாரி சிந்தனை உடைய அரசியல் கட்சிக்கு பின்னாடி போய் அவர்களை வலுவாக்குறது மூலியமாக பிஜேபி எதிர்த்துரும் என்ற மாயை நம்மிடம் இருந்து நீக்க வேண்டியிருக்கிறது. இடதுசாரி சிந்தனையாளர்கள் நாம் அனைவரும் நமக்கான குறிப்பாக நம்முடைய வலுவை வலுப்படுத்த வேண்டுமேயானால் மக்களிடம் செல்ல வேண்டியிருக்கிறது. மக்கள் சக்தியை வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. இன்னொரு முதலாளித்துவ கட்சிகளை வலுப்படுத்துவதால் எந்த பயனும் அல்ல. மக்கள் சக்தியை வலுப்படுத்துவதற்கு நாம் மக்கள் போராட்டங்களில் எல்லாரும் ஒன்றுபடுவோம், மக்கள் சக்தியை வலுப்படுத்துவோம். அதன் மூலியமாக பாசிசத்தை வீழ்த்திவிட்டு நமக்கான ஒரு மாற்று திட்டத்தை வைப்போம். ஏன்னா இன்னைக்கு மாற்று திட்டம் எங்கேயுமே கிடையாது. பாசிசம்ங்கிறது இந்து ராஷ்டிரம் என்பது வெறும் தனி அல்ல. இந்த நாட்டை மீண்டும் அதானி அம்பானிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மறுகாலனியாக்க திட்டம் என்பதை இணைத்து பார்க்க வேண்டும். எனவே நமக்கு ஒரு மாற்று திட்டத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அந்த வழியில் ஒன்றுபடுவோம். பாசிசத்தை வீழ்த்துவதற்கு நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளிலும் மக்கள் அதிகார கழகம் ஒன்றுபடுவோம். உங்களோடு கரம் கோர்த்து நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.